வணக்கம் நண்பர்களே, சவுதி அரேபியாவில் உள்ள ஹெயில் என்ற சிறிய நகரத்தில் மிஸ்பர் அல் சமாரியின் தந்தை நிறுவனம் ஒன்றை நடத்தி வந்தார். வயது முதிர்வு காரணமாக அவர் தன் மகனிடம் நிறுவனத்தை நடத்தும் பொறுப்பை கொடுத்தார். தந்தை நிறுவனத்தை நடத்தி வந்தபோது இந்திய இளைஞர் ஒருவர் அவரிடம் பணியாற்றியுள்ளார். இந்திய இளைஞர் அவசரமாக தாய்நாடு திரும்ப வேண்டிய நிலை ஏற்பட்டது. அப்போது மிஸ்பர் அல் சமாரியின் தந்தை ஆறாயிரம் ரியால், அதாவது இந்திய மதிப்பில் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் ரூபாய் இந்திய இளைஞர்களுக்கு சம்பளம் பாக்கி வைத்திருந்தார். நிறுவனத்தின் நிதிநிலை காரணமாக அந்த இளைஞர் இந்தியா திரும்பிய போது மிஸ்பர் அல் சமரியின் தந்தையால் சம்பள பாக்கியை உடனடியாக வழங்க முடியவில்லை. உன்னுடைய பணம் எந்த நேரத்திலும் உன்னை வந்து சேரும், நீ கவலைப்படாமல் செல் என்று ஆறுதல் கூறி அனுப்பி வைத்துள்ளார். இந்தியா திரும்பிய இளைஞர் துரதிருஷ்டவசமாக விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். இந்த தகவல் சவுதி தொழிலதிபருக்கு தெரிய வந்ததும் மனமுடைந்து போனார். உடனடியாக தன் மகனை அழைத்து இளைஞர்களுக்கு தான் வழங்க வேண்டிய சம்பள பாக்கியை எப்படியாவது கொடுத்து விடுமாறு கூறினார். தொடர்ந்து மகன் மிஸ்பர் அல் சமாரி சவுதி தூதரகம் வழியாக இந்திய தூதரகத்தை தொடர்பு கொண்டு இறந்து போன இளைஞரின் முகவரியை கண்டுபிடித்தார். பின்னர் ஆறாயிரம் ரியாலுக்கான செக்குடன் இந்தியா வந்த அல் சமரி இளைஞரின் குடும்பத்தினரிடம் செக்கை வழங்கினார். மகன் தன் கடைசி ஆசையை நிறைவேற்றியதை காண மிஸ்பர் அல் சமரியின் தந்தை உயிருடன் இல்லை. மிஸ்பர் அல் சமரி சவுதிக்கு திரும்புவதற்கு முன் வயது முதிர்வு காரணமாக அவரின் தந்தையும் இறந்து போனார். இந்த மாதிரி மேலும் பல தகவல்களை உடனுக்குடன் தமிழில் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.